வணக்கம் சார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்டெல் ஃபைபர் லான்ச் ஆக போகுது. தேனி மாவட்டம் சின்னமனூர் லான்ச் ஆக போகுது. ஆல்ரெடி நம்ம வீடியோ போன வீடியோவில் பேசியிருந்தோம். இப்போ ஜூலை 14லேருந்து சின்னமனூரில் வந்து ஏர்டெல் ஃபைபர் லான்ச் ஓப்பன் பண்ண போகிற செய்ய போகிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச படித்தவங்க, டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து 12th முடிச்ச 12th degree முடிச்சவங்களுக்கு வந்து ஒரு அரிய அரிய வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம் சின்னமனூர் இருக்கவங்களுக்கு, ஏரியாவில் இருக்கவங்களுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது இன்ஸ்டாலேஷன் பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் A to Z உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தாராளமாக நாளைக்கு வந்து சின்னமனூர் லொகேஷன் வந்து கால் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் தேனி சின்னமனூரில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் வேறு நெட்ஒர்க் யூஸ் பண்ணிட்டு அடிக்கடி ப்ராப்ளம் ஒர்க் பண்ண சிறப்பு அடிக்கடி ப்ராப்ளம் இருக்குது, சர்வீஸ் கால் பண்ண கால் பண்ணி வரமாட்டேன் பண்ணுறாங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இனி வந்து இந்த கவலை தேவையில்லை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 14லேருந்து தேனி மாவட்டம் சின்னமனூரில் வந்து ஏர்டெல் ஃபைபர் லான்ச் ஆக போது ஓப்பன் பண்ண போகிற செய்கிறாங்க. ஃபாலோ பண்ண, லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது போல உங்களுக்கு தொடர்ந்து வந்து வீடியோ வந்து நாங்கள் யூடியூப் சேனல்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you sir.